Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். ஆயுர்வேதத்தில் உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு ஆயுர்வேத புற சிகிச்சைகளாக, அதாவது எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட்டாக என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஆயுர்வேதம்னாவே உலகம் அறிஞ்ச ஒரு விஷயம் மசாஜ். இந்த மசாஜ் வந்து உடல் எண்ணெய் தேய்த்து குளிப்பதாகும். அப்போ இந்த மசாஜை வந்து ஒரு ட்ரெயின்டு தெரபிஸ்ட் பண்ணும்போது நம்மளுடைய மசில்ஸ் ரிலாக்ஸ் ஆகிறது, நம்மளோட பிளட் வெசல்ஸ் ரிலாக்ஸ் ஆகிறது, அதனால ஸ்ட்ரெஸ் குறையிறது, டென்ஷன் குறையிறது, பிளட் வெசல்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுனால பிபி குறையிறது. ஸோ ஒரு பேசிக் தெரப்பி, ஆயுர்வேதிக் தெரப்பி எடுக்கும் போதே நமக்கு பிபி குறையிறத பார்க்கலாம். தற்காலிகமாக இது குறையும். இது கூட ஸ்டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்வேதனம், அதாவது பஸ் பேக் விளம்பரத்துலலாம் பார்த்துருப்பீங்க, ஒரு பாக்ஸில் தலையை மட்டும் வெளியில வச்சு உட்கார வச்சு உள்ள ஸ்டீம் கொடுப்பாங்க. அப்போ இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடம்புல இருக்கிற வேர்வைகள் வெளியில வர்றது மூலமா பிபி குறையறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா அமையுது. சரி, இதை நம்ம டெய்லி பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால நம்ம தினசரி பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸை விட முற்றிலுமா இதை குணப்படுத்தக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கதான் முக்கியமான சிகிச்சையாக தக்கரதாரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிகிச்சை ஆயுர்வேதம் பரிந்துரைக்கிறது. அப்போ இந்த தக்கரதாரா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, தக்கரம் என்பது மோர். அந்த மோரை நெல்லிக்காயுடன் அரைத்து அதை பேஷண்ட்டை படுக்க வச்சு அவங்களுடைய நெத்தியில் ஒரு ப்ரொசீஜர் மூலமாக ஊற்றும் போது இந்த பிபி வந்து படிப்படியாக குறையிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து அன்னைக்கு மட்டும் குறையாம இது ஒரு ட்ரீட்மெண்ட்டாக ஒரு 7 days, 10 days, 14 days நம்ம பண்ணும் போது இது முற்றிலுமாக அவங்களுடைய பிபியை கண்ட்ரோலில் வச்சுருக்கிறது உதவுறதா நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த தக்கரதாரா மட்டும் இல்லை, இதே மாதிரி தைலதாரா, அதாவது எண்ணெய்களை காய்த்து இளஞ்சூடில் அதே மாதிரி ஒரு பொசிஷனில் இந்த எண்ணெயை ஒரு 40 நிமிஷம் வந்து தலையில் விடுறது அவங்களுடைய பிபியை குறைக்கிறதுக்கு நன்றாக ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த தைலதாரா தக்கரதாரா மட்டும் இல்லாமல் வீட்டில் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, சிம்பிளாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல தேங்காய் எண்ணெய், அதாவது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை எடுத்து ஒரு 5 ml உச்சந்தலையில் மட்டும் டெய்லி ராத்திரியில் தேய்ச்சிட்டு படுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தூக்கமும் நல்லா ஆழ்ந்த தூக்கமாக மாறும். அதே சமயம் உங்களோட பிபியும் படிப்படியாக குறைஞ்சிட்டு வரதை பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸை நீங்கள் ஒரு தகுதி வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவரை கன்சல்ட் பண்ணி ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் சென்டரில் இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸை நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு மூலமாக இந்த உயர் ரத்த அழுத்தத்துக்கான பாதிப்பிலிருந்து முற்றிலுமாக நீங்கள் விடுபட முடியும். இது மட்டும் இல்லாமல் ஆயுர்வேதத்தில் பஞ்சகர்ம முறைகளான வஸ்தி, விரேச்சனம், ரத்த மோக்ஷனம் போன்ற ட்ரீட்மெண்ட்ஸை நம்ம பண்ணும் போது இந்த உயர் ரத்த அழுத்தம் நம்ம முற்றிலுமாக கட்டுப்படுத்த முடியும். ஆனால் இதற்கும் ஒரு தகுதி வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவரின் உதவியை நீங்கள் நாட வேண்டும். இனி வர எபிசோட்ல ஆயுர்வேதம் மூலமாக முற்றிலுமாக உயர் ரத்த அழுத்தத்தை குணப்படுத்த முடியுமா, ஆங்கில மருத்துவத்திலிருந்து ஆயுர்வேதத்துக்கு மாறலாமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.